வணக்கம் உறவுகளே, எந்த வீடியோ எதுக்குண்டா எங்களோட வீட்டுக்கு வந்து பைப் தண்ணி பைப் போடுறாங்க. இரணைமடு தண்ணி வந்து இங்கே தான் வருதுதான் பைப் லைன் மூலமாக. ஸோ அதுக்கான பைப் லைன் பார்க்குறாங்க. வாங்க கீழே போய் ஃபுல்லாக காட்டுறாங்க எப்படி என்ன நடக்குதுன்னு. கல் இருக்கான்னு தோண்டி பார்த்துட்டு தாட்டிருக்கணும். பேந்து வேணா வருவினம் லைனுக்கு. இனம் இப்போ பைப்பு வந்து தாக்க போயினோம். ஆனால் இப்போ இதுக்கு வந்து தாக்க இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட கல் கல் இருக்குன்னு பார்க்குறக்காக ஃபுல்லாக ஜாஃப்னா டவுன் ஃபுல்லாக இந்த தண்ணி வரப்போகுது. இது வந்து இரணைமடு இரணைமடையிலேருந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி வந்து பைப் லைன் மூலமாக எடுக்கிறாங்க. வேணுமானாக்கள் மீட்டர் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். தோண்டி கல் பார்க்குறதுக்கு பைப்பை நல்லா தாட்டா பிறகு அப்படி மொங்கான் போட்டு அடிக்கணும். அடித்து இப்போ இந்த நான் கிரவல் மண்ணெல்லாம் போட்டு அங்காளுக்கு கொங்கிரீட் எல்லாம் கீழே போட்டுட்டு இப்போ இந்த இதை மண்ணை போட்டு நல்லா அடித்து தாக்கினோம். வேலை நடக்குது. எங்கட வீட்டு பக்கம் இன்னும் வேறே இல்லை. இப்போ இதோட வேலை நடக்குது. வணக்கம் முரளே. இன்றைக்கு எங்கட வீட்டு பக்கம் வந்து வந்துட்டு இந்த லைனு இப்போ தோன்றின மண்ணை ஆழமாக தோண்டி இந்த எங்கட முன்னுக்கு வந்துரு. நம்ம இந்த இட இந்த இதெல்லாம் உடைச்சு எடுத்துருவாங்க. கிண்டி போட்டாங்க முன்னுக்கு.
அதுக்கப்புறம் பைப்புக்கு போட முன்னா இந்த டஸ்ட்டை கீழே போடுறீங்க பாருங்க. அந்த டஸ்ட்டை போட்டுட்டு நல்ல ஆழமாக தான் கிண்டுபடுது. அளப்பினம் அளந்து அந்த ஏன்னா எங்கட பெண்டோடைய கொஞ்சம் கஷ்டம் திருப்புறது. மதிலுக்கு பக்கத்தில் மதிலுக்கு பக்கத்துலேயே தன்றீனம். ஓகே, டஸ்ட்டை போட்டு போட்டு நிரப்பி இப்போ இந்த பைப் லைனை நடுவினோம். பைப் லைன் அப்படியே தாட்டுட்டீங்கன்னா இந்தால இந்த கொங்கிரீட் மணல் போட்டு போட்டுட்டு இந்த இதுக்கு மூடுறினம் பைப்புக்கு இதில் இதை அப்படி போட்டுட்டு மேலே மட்டும்தான் மண்ணை போட்டு மூடுவினம். பரவாயில்ல, வித்தியாசமாக. இப்போ இந்த இதுக்குள்ளே வந்து டேப் கொண்டு வைப்பினம். அப்படி தண்ணி பைப் லைன் தண்ணி பைப் போகுதுன்னு. இது வந்து சல்லி டஸ்ட், சல்லி டஸ்ட்.
தாட்டு மேலே இந்த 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 இதை போட்டு தண்ணி அடிச்சிட்டு இப்போ இந்த அப்படியே தாட்டு கொண்டு வரையணும். மணலை வச்சு பரப்பி விடணும். இத்தோட இந்த காணொலியை முடிக்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியை உங்களை சந்திக்கிறோம்.